ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த ஆவணி அமாவாசை தினம். நம்முடைய கடன் சுமை தீருவதற்கு, கடன் சுமையை குறைப்பதற்கு இந்த ஆவணி அமாவாசையில் நிலைவாசல்ல செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிலைவாசல்ல இந்த ஒரு பொருளை நாளை அமாவாசை தினத்தில் எந்த நேரத்தில் வைக்கணும், இதை வைத்தால் என்ன நடக்கும், இதை பற்றி அமாவாசை வழிபாடோடு சேர்த்து சொல்ல போகிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமி திதிகளில் வரும். ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை பௌர்ணமி அப்படின்ற தினங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தினங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளோ பரிகாரங்களோ இறை வழிபாடோ நமக்கு பல புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் இந்த ஆவணி மாத அமாவாசை அன்று நீங்கள் எளிமையான ஒரு சிறு பரிகாரத்தை செய்தாலே போதும். இதை பரிகாரம்னு கூட சொல்ல முடியாது. இது நமக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமையை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. நாளை இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நேரத்தில் தவறாமல் பண்ணுங்கள். இந்த நேரம் உங்களுக்கு நான் இந்த பதிவின் கடைசியில் சொல்கிறேன் எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்றத. முக்கியமாக அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். இந்த ரெண்டு வழிபாடும் தவறாமல் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமையோடு வர்றது சுக்கிர அமாவாசையாக வருகின்றது. அதனால் அனைவரும் மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். நாளை இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிய நேரம் பனிரெண்டரை மணிக்கு மேலே தான் அமாவாசை திதி ஆரம்பிக்கின்றது. இது இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மதிய நேரம் வரைக்கும் இருக்குது. அதனால் அமாவாசை வழிபாடு செய்கிறவங்க நாளைக்கு மதிய நேரத்திற்கு மேலே பண்ணலாம். சனிக்கிழமை மதிய நேரத்திற்கு வரைக்கும் நேரம் இருக்குது. தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. பொதுவாகவே பௌர்ணமி தினத்தில் பெண் தெய்வ வழிபாடு பண்ணுவோம். அதே மாதிரி தாங்க அமாவாசை தினத்திலையும் பெண் தெய்வ வழிபாடு தவறாமல் பண்ணலாம். சில பேர் உக்கிர தெய்வ வழிபாடும் பண்ணுவாங்க, ஆனால் குலதெய்வ வழிபாடும் தவறாமல் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் பொதுவாகவே மகாலட்சுமி வழிபாடு பண்ணால் நல்லது. இது நாளை வெள்ளிக்கிழமையோடு வர்றதுனால, சுக்கிர அமாவாசை தினத்தில் சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாளில் வர்றதுனால, சுக்கிர பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமி. அவளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளில் மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்தோன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அனைத்தும் நீங்கி அமாவாசை கழித்து நிலவு எப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி நம்முடைய செல்வ நிலையும் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியாகப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை.
இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்கிறேன். என்ன பண்ணுங்க, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அது காட்டன் துணி இல்லை வெல்வெட் துணி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் உட்கார்ந்து இதை பண்ணுங்க. நேரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் கல்லுப்பு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு கைப்பிடி கல்லுப்பு அதில் வைங்க. முடிந்தால் ஒரு ரூபாய் நாணயமோ ஐந்து ரூபாய் நாணயமோ அதில் வச்சுக்கோங்க. இதனுடன் சேர்த்து தங்கமோ வெள்ளியோ ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் வைங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா விரலி மஞ்சளை வச்சுக்கோங்க. தங்கமும் வெள்ளியும் இல்லைன்னு சொல்கிறவங்க விரலி மஞ்சளை வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூணு பொருள் நீங்கள் இந்த மஞ்சள் நிற துணியில் போட்டுருக்கீங்க. ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது இந்த மூன்றையும் ஒரு மூட்டை மாதிரி முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இதை மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வீட்டில் பெண் தெய்வ படங்கள் இருக்கும். எந்த ஒரு பெண் தெய்வத்தின் படமாக இருந்தாலும் சரி, அந்த பாதத்தில் வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காட்டிக்கோங்க. இதற்கப்புறமா உங்கள் வீட்டினுடைய அந்த மூட்டையை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய நிலைவாசலில் கட்டிடணும். ஒரு வீட்டினுடைய ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்துவது, நல்ல விஷயங்களை ஏற்படுத்துவது, ஒரு வீட்டின் தலையெழுத்தை மாற்றக்கூடியது எதுனா அது அந்த வீட்டினுடைய தலைவாசலாக இருக்கக்கூடிய நிலைவாசல் தான். நிலைவாசலில் சில நல்ல அதிர்வலைகளை நம்ம ஏற்படுத்தணும், மகாலட்சுமி வீட்டிற்குள்ளே வரவழைக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நிலைவாசலில் தான் பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தன்று நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த முடிச்சியை நிலைவாசலில் கட்டுங்க. உள்புறமாகவும் கட்டலாம், வெளிப்புறமாகவும் கட்டலாம், எந்த தவறும் கிடையாது. அதாவது இது கெட்ட சக்திகளை வீட்டிற்குள்ளே விடாது, நல்ல அதிர்வலைகளை மட்டும்தான் வீட்டிற்குள்ளே வரும். கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அருள் கொண்டது. நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே வெளியே தள்ளிடும். வீட்டிற்குள்ளே பாசிட்டிவ் வைப்ரேஷனை மட்டும்தான் வரவிடும். விரலி மஞ்சளும் மங்களகரமான பொருள். தங்கம் வெள்ளி வைத்தாலும் அதுவும் மங்களகரமான பொருள். அப்படின்றதுனால நமக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். வறுமை நீங்கும், கஷ்டம் நீங்கும், கடன் தொல்லை நீங்கும். கோடி கடன் இருந்தாலும் அதை நீங்குவதற்கு உண்டான வழியை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். இதை நிலைவாசல் நீங்கள் கட்டிட்டு மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று இதில் இருக்கின்ற கல்லுப்பை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மங்கள பொருட்களை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மாதம் மாதம் அமாவாசை தினத்தில் இந்த முடிச்சை நீங்கள் புதியதாக மாற்றிக்கிட்டே வரணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடிய உகந்த நேரம் என்ன அப்படின்னா, நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நேரம் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த விஷயத்தை பண்ணுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய முடியலன்னா ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே கூட நீங்கள் செய்யலாங்க. இந்த மூட்டையை நிலைவாசலில் கட்டி முடிச்சதுக்கப்புறமா வீட்டு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டுங்க. இப்படி நீங்கள் செய்கிறது மூலமாக நமக்கு ஏதாவது தங்கத்தினால் ஏற்பட்ட தோஷம் இருந்தால் நீங்கும், பணத்தால் ஏற்பட்ட தோஷம் இருந்தாலும் நமக்கு விலகும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகும்.
இவை வீட்டிற்குள்ள நமக்கு நல்ல ஆற்றல்களை, நேர்மறை ஆற்றல்களை வர செய்யும். அதனால் பணவரவு அதிகரிக்கும். அந்த பணமானது நம்மக்கிட்ட தங்கும். மகாலட்சுமி தாயாரின் அருளால் நமக்கு எல்லா விதமான செல்வ செழிப்பும் ஏற்படும். வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிகமான ஒரு பரிகாரம் தான். மகாலட்சுமி தாயாரை நினைத்து கொண்டு அமாவாசை தினத்தில் செய்கிறவங்களுக்கு அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று கடன் சுமை முற்றிலுமாக நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். முக்கியமாக அமாவாசை தினத்தில் இந்த இரண்டு பொருட்களை வாங்கக்கூடாது. அந்த பொருட்கள் என்ன அப்படின்றது நம்ம சேனலில் பதிவுகள் கொடுத்துருக்கேன். செய்யக்கூடாத ஒரு ஐந்து விஷயங்களை பற்றியும் சொல்லியிருக்கேன். அமாவாசை தினத்தில் மறந்தும் சில விஷயங்களை செய்யக்கூடாது. அது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினத்திலையும் இந்த விஷயங்களை செய்யாமல் இருந்தால் நல்லது. அதை பற்றியும் நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது. இது வரைக்கும் பார்க்கலனா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஸ்ட்ரீம் அப்படின்ற மந்திரத்தை டைப் பண்ணுங்கள். இது மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளுடைய சேனலில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு எப்படி செய்வது, அந்த நேரத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது, பிள்ளைகள் நன்றாக படிப்பதற்கு எப்படி வழிபாடு பண்ணணும், அடங்காத பிள்ளைகளையும் வழிமுறைப்படுத்த என்ன விஷயங்களை பண்ணணும் அப்படின்ற பதிவுகள் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை மற்றொரு ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.